ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தோட தொடக்கமா இருந்தாலும் கண்டிப்பா அது ரொம்பவே எக்ஸைட்டிங்கான ஒண்ணா தான் இருக்கும். சோ அதே போலவே கார்ட்டூன் லவர்ஸ் பொறுத்தவரையில அவங்களோட ஃபேவரட் கார்ட்டூன்களோட முதல் எபிசோட ஏற்கனவே பார்த்திருந்தாலும் அதை மறுபடியும் பார்க்கறதுக்கு ஒரு கோல்டன் மெமரிஸா தான் இருக்கும். அண்ட் ஒரு சிலவங்க மேபி அவங்களோட ஃபேவரட் கார்ட்டூனோட ஃபர்ஸ்ட் எபிசோட பார்த்திருக்கவே மாட்டாங்க. சோ அதனால தான் இன்னைக்கு நம்ம உங்களோட ஃபேவரட் கார்ட்டூன்களோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எபிசோடுகளை தான் பார்க்க போகிறோம். அதனால டெஃபினெட்லி வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது கார்ட்டூன் லவர்ஸ் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. Number one, Teen Titans Go. இந்த பாப்புலரான ஒரு அமெரிக்கன் கார்ட்டூனை பத்தி சொல்லணும்னா இது முத முதல்ல ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு ஸ்பின் ஆஃப் தான் ஸ்டார்ட் ஆகிச்சு. அதாவது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ஓடிட்டு இருந்த டீன் டைட்டன்ஸ் கார்ட்டூன்ல இருந்து தான் டீன் டைட்டன்ஸ் கோ என்கிற ஸ்பின் ஆஃப் ஷோவை உருவாக்குனாங்க. ஆனா சர்ப்ரைசிங்லி இந்த ஸ்பின் ஆஃப் ஷோ மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு பாப்புலர் ஆகிடுச்சுன்னா இதோட ஒரிஜினல் கார்ட்டூனான டீன் டைட்டன்ஸ் கார்ட்டூனே பின்னால விட்டுட்டு இதோட பாப்புலாரிட்டி காரணமா தான் டீன் டைட்டன்ஸ் கோவோட எபிசோட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. அண்ட் ஈவன் இதோட இதுவரைக்கும் எட்டு சீசன்களையும் எடுத்துட்டாங்க. அண்ட் அதுல கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பதுக்கும் அதிகமான எபிசோடுகள் இருக்குது. ஆனா இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட முத முதல்ல இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் லான்ச் பண்ணியிருந்தாங்களாம். அண்ட் அப்போ வந்து அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடோட பேர் தான் லெஜெண்டரி சாண்ட்விச். அந்த எபிசோட்ல பீஸ்ட் பாயும் சைப்ரோக்கும் ரேவனோட சாண்ட்விச்சை சாப்பிட்டு சாப்பிட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து கடுப்பாகி தான் ரேவன் ஒரு ராஜாவோட கதையை சொல்ல தொடங்கிருவான். அந்த ஸ்டோரியில ஒரு ராஜா ஒரு சாண்ட்விச் விசர்ட கூப்பிட்டிருப்பாரு. அதுவும் சாண்ட்விச்சா பவர்ங்கிற ஒரு லெஜெண்டரி சாண்ட்விச்சை உருவாக்குறதுக்காக. அந்த விசர்டம் ஏழு நாள் உழைப்புக்கு அப்புறம் ஃபைனல் அந்த சாண்ட்விச்சை உருவாக்கிடுவாரு. அந்த சாண்ட்விச் ரொம்பவே டேஸ்டா இருக்கிறதோட சேர்த்து ராஜாக்கு என்டர்னல் லைஃப் பவரையும் கொடுக்கும். ஆனா ஒரு ராத்திரியில ராஜாவோட பையன் ராஜாவை ஏமாத்திட்டு அந்த சாண்ட்விச்சை திருடுறதுக்கு பாப்பான். இதனாலே அந்த ராஜா அந்த சாண்ட்விச் ரொம்ப பவர்ஃபுல் என்கிறத உணர்ந்து அதை முற்றிலும் டெஸ்ட்ராய் பண்றதுக்கு முடிவெடுப்பாரு. அதுக்கப்புறமா அந்த சாண்ட்விச்சோட ஒவ்வொரு இன்கிரீடியன்ட்டையும் தனித்தனியா எடுத்து உலகம் முழுவதும் ஒவ்வொரு சாண்ட்விச் கார்டியன்ஸோட ப்ரொடெக்ஷன்ல வச்சிருவாரு. இந்த ஸ்டோரியை கேட்டு டீன் டைட்டன்ஸோட மெம்பர்ஸ் எல்லாரும் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆகி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு லொகேஷனுக்கு அந்த சாண்ட்விச்சை செய்யறதுக்கான இன்கிரீடியன்ட்டை தேடி போயிருவாங்க. கடைசியா பெரிய சண்டை அட்வென்ச்சர் எல்லாத்துக்கு அப்புறம் அந்த சாண்ட்விச்சை ஒரு இடத்துல ஒண்ணு சேர்த்துருவாங்க. ஆனா என்ன, அவங்க அந்த சாண்ட்விச்சை ரெடி பண்ணி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல ஸ்டார் ஃபயரோட கியூட்டான சில்கி வயிறு பசியில அந்த சாண்ட்விச்சை சாப்பிட்டுரும். சோ இதுதான் டீ டைட்டன்ஸோட ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் எபிசோடா இருக்குது. அண்ட் உங்களுக்கு இதை பத்தின இன்னொரு விஷயம் தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா இந்த டீ டைட்டன்ஸ் மார்வலோட காம்படிட்டரான டிசி கண்டர்ல தான் வரும். அதனால தான் இந்த டீன் டைட்டன்ஸோட உலகத்துல Batman, Superman, Aquaman and Wonder உமனும் இருக்கிறாங்க. இதனால தான் நீங்க எப்போது நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா எபிசோட நடுவுல அந்த ஹீரோஸோட கேவியோஸும் வருவாங்க. இதோட லாஸ்ட் எபிசோட பத்தி கேக்குறீங்கன்னா அதை இப்போ சொல்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இதோட கிரியேட்டர்ஸ் இதுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு எண்டையுமே கொடுக்கல. இந்த வருஷம் தான் இதோட சீசன் எயிட் முடிஞ்ச மாதிரி சீசன் நைனும் கூடிய சீக்கிரமாவே வந்துரும். அடுத்ததான் நம்பர் டூ ஓகி அந்த காக்ரோச்சஸ். இந்த ஓகி அந்த காக்ரோச்சஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட முத முதல்ல ஆறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பிரான்ஸ் நாட்டோட ஒரு பிரெஞ்சு சேனல்ல தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான அந்த எபிசோடோட பேர் தான் பிட்டர் சாக்லேட். இந்த கார்ட்டூனோட ஃபர்ஸ்ட் எபிசோட சாக்லேட்ல தொடங்கும் போது தான் ஞாபகம் வருது, எதுக்காக ஃபேமஸ் கார்ட்டூன்களோட ஃபர்ஸ்ட் எபிசோட சாப்பாடுல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்கன்னு சொல்லி.
வெல், அதுக்கான ரீசனை கார்ட்டூன் கிரியேட்டர்ஸ்ட போய் தான் கேட்டாகணும். சோ ஆகியோட இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட வாங்க கண்டினியூ பண்ணலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்ல ஆகி அவனோட வீட்டுக்கு முன்னாடி நல்லா ரிலாக்ஸா படுத்திருப்பான். அப்ப அந்த ஆகிக்கு திடீர்னு ஒரு டெலிவரி வரும். அண்ட் அந்த டெலிவரியில வந்தது வேற எதுவும் இல்ல, ஆகியோட ஃபேவரட்டான சாக்லேட்டா இருக்கும். சோ ஆகி அவனோட ஃபுல் ப்ரிப்பரேஷனோட சாக்லேட்டை சாப்பிடுறதுக்கு உட்காரவும் காக்ரோச்சஸ் புயல் வேகத்துல அவனோட சாக்லேட்டை திருடிட்டு ஓடிரும். ஆனா ஆகியும் அதுக்கப்புறமா அந்த காக்ரோச்சஸ சும்மா விடுற மாதிரி இல்ல. இந்த உலகத்திலே நீளமான படிக்கட்டான ஆகி வீட்டோட படிக்கட்ட அட்வான்டேஜ் எடுத்து அதுல இந்த மாதிரி அழகா சறுக்கிட்டு போய் அந்த சாக்லேட்டை மறுபடியும் பிடிங்கிருவான். அண்ட் அந்த சாக்லேட்டை இதுக்கு மேல நிம்மதியா சாப்பிடணும்னு சொல்லி அதை கொண்டுட்டு டாய்லெட்டுக்குள்ள ஓடிடுவான். ஆனாலும் என்ன ஆனாலும் இந்த காக்ரோச்சஸ் விட்டு கொடுக்காதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சோ அந்த காக்ரோச்சஸ் எப்படி பாத்ரூம்குள்ள ஸ்கூபா டைவிங் எல்லாம் பண்ணி போய் ஆகிய தெறிக்க விட்டு மறுபடியும் அந்த சாக்லேட்டை திருடிடுவாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த கார்ட்டூன் ஷோல ஜாக்கோட என்ட்ரி ஆகும். அதாவது ஆகியோட கசின் பிரதரான ஜாக் முத முறை அந்த எபிசோட்ல வருவான். ஆனாலும் ஜாக்கால எவ்வளவு முயற்சிகளை பண்ணி அந்த காக்ரோச்சஸ ஒண்ணுமே பண்ண முடியாது. ஜாக்கும் அவனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா முயற்சிகளையும் பண்ணுவான். ஆனா கடைசி ஜெயிக்கிறது காக்ரோச்சஸா தான் இருக்கும். அதாவது எபிசோடோட லாஸ்ட்ல காக்ரோச்சஸ் அண்ணன் தம்பி ரெண்டோரையுமே அடிச்சு விரட்டிட்டு அவங்க ஒத்தகி சாக்லேட் சாப்பிட்டுருவாங்க. அண்ட் ஈவன் இப்போ ஆகி அந்த காக்ரோச்சஸோட அடுத்த சீசனும் வந்துட்டு இதுல ஆகி ஒரு இந்தியன் எலிஃபண்டான பியாவை கேர் பண்றதோட சேர்த்து ஆஸ் யூசுவலா காக்ரோச்சஸ் அடிச்சு விரட்டுறதுக்கான எல்லா முயற்சிகளையுமே எடுத்துக்கிட்டு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இது தெரியாதுன்னா இப்ப தெரிஞ்சுக்கோங்க, பியா ஆகியோட ஒரு இந்தியன் எலிஃபண்டோட மகாதான். இந்த சீசன்ல பியா ஆகியோட சேர்ந்து தான் இருக்க போகுது. அதாவது இந்த மொத்த உலகத்துக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஆகி அந்த காக்ரோச்சஸோட வெறும் ஏழு சீசன் தான் இறங்கிச்சு. ஆனா ஸ்பெஷலி இந்தியால ஆகி அந்த காக்ரோச்சஸோட பாப்புலாரிட்டியை பார்த்து இதோட சீசன் எயிட் மாதிரியே ஆகி அந்த காக்ரோச்சஸோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சீரிஸ லான்ச் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுல ஸ்பெஷலி நம்ம இந்தியன் கேரக்டரான பியாவும் இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு ஆகி அந்த காக்ரோச்சஸோட மெயின் சீரிஸோட லாஸ்ட் எபிசோடையும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த லாஸ்ட் எபிசோடோட பெயர் தான் ரன் ஃபார் the shelter. இந்த எபிசோட்ல காக்ரோச்சஸ் ஜாக்க ரொம்பவே பயங்கரமான முறையில பயங்காட்டும். அதாவது காக்ரோச்சஸ் வீட்டுக்கு வெளியே எந்த மாதிரியான ஒரு செட்டப் உருவாக்கி இருப்பாங்கன்னா அதை பார்த்து ஜாக் நம்மள தாக்குறதுக்காக தான் யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே பயந்துருவான். ஆனா ஃபைனலி ஜாக்குக்கு இது காக்ரோச்சஸோட வேலை தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் காக்ரோச்சஸ்க்கும் அதே போலவே செட்டப்பை ரெடி பண்ணி அதுங்க கிட்ட பழி வாங்கிருவான். சோ இதுதான் ஆகி இந்த காக்ரோச்சஸோட லாஸ்ட் எபிசோடா இருக்குது. இதை இன்னையில இருந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த எபிசோட பார்த்தாலே நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், கிரியேட்டர்ஸ் நினைச்சாங்கன்னா இதோட என்ன எபிசோட்ஸையும் கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனா இப்போ ஆகியோட கிரியேட்டர்ஸ் ஆகி இந்த காக்ரோச்சஸோட வேற ப்ராஜெக்ட்ல பிஸியா இருக்கிறாங்களாம். ஹோப்ஃபுல்லி இதோட மெயின் சீரிஸும் கூடிய சீக்கிரமா கண்டினியூ ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்டா நம்பர் த்ரீ ஷின்சான். நம்ம எல்லாருடைய ஃபேவரட்டான ஷின்சானை பத்தி சொல்லணும்னா இது முத முதல்ல ஒரு வீக்லி மேகசின் ஆக்ஷன் மாங்காவா தான் வெளியே வந்தது. அதை யோசிட்டோ யோசுயி என்கிற இவர் தான் உருவாக்கி இருந்தாரு. இந்த மாதிரி மேகசின்ல இந்த கார்ட்டூன் ஆர் அனிமையா உருவாக்கப்பட்ட இந்த சீரிஸை யூனிக்கான ஒரு சீரிஸ் தான் சொல்லியாகணும். ஏன்னா இதுல எந்த ஒரு கேஜெட்டோ இல்ல எந்த ஒரு சூப்பர் பவரோ இல்லாம நம்மள ரொம்பவே என்டர்டைன் பண்ணிச்சு. சோ ஷின்சான் லவ்வர்ஸ் எல்லாருக்குமே இதோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எபிசோட பாக்குறதுக்கான ஆர்வம் இருக்க தான் செய்யும். சோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம் ஷின்சானோட ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து. இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட முத முதல்ல பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க.
அதுலயும் ஷின்சானோட மத்த எபிசோடுகள் போலவே மூணு செக்மெண்ட் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் எபிசோடோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டை பத்தி பார்த்தோம்னா அதுல மிட்சி ஷின்சான பொருட்கள் வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு அனுப்பி விட்டுருப்பான். ஆனா ஷின்சான் ஆஸ் யூசுவலா மார்க்கெட்டிங்கை விடவும் அதிகமா அவங்க அம்மாக்கு பிரச்சனையை தான் இழுத்து வச்சுட்டு வருவான். அதுக்கப்புறம் மிட்சிக்கு வேற வழி இல்லாம எமர்ஜென்சியை மார்க்கெட்டிங் பண்ண போக வேண்டிய நிலைமை வந்துரும். ஏன்னா அன்னைக்கு ஹாரியோட கிளைண்ட் டின்னருக்காக ஷின்சானோட வீட்டுக்கு வர்றதுக்கு இருப்பாங்களாம். சோ இந்த எல்லா விஷயத்தையுமே பண்ணி முடிக்கிறதுக்குள்ள மிட்சி ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிருவான். ஆனா ஷின்சானோட வீட்டுக்கு அன்னைக்கு வர இருந்த கிளைண்ட் அன்னைக்கு வராம இருந்துருவாங்க. அடுத்ததா ஷின்சானோட ஃபர்ஸ்ட் எபிசோடோட செகண்ட் செக்மெண்ட்ல பார்த்தோம்னா ஷின்சான் எப்பவும் போல அன்னைக்கும் ஸ்கூலுக்கு ரொம்பவே லேட்டா எழும்பிருப்பான். இதனால அன்னைக்கு ஷின்சானோட ஸ்கூல் பஸ்ஸும் மிஸ் ஆகி போயிரும். ஆனா ஷின்சானோட அம்மா அவனோட அந்த பழக்கத்தை சரி பண்றதுக்காக ஒரு நாள் ரொம்ப முன்னாடியே எழுப்பிடுவாங்க. அன்னைக்கு சீக்கிரமா எழும்பி ரெடியாகி ஸ்கூல் பஸ் வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் ஷின்சானுக்கு அர்ஜென்ட்டா பஸ் கிட்ட போகவும் டாய்லெட் வந்துரும். இந்த மாதிரி மிட்சியோட எல்லா முயற்சியும் ஃபெயிலியர் ஆகுற மாதிரி இந்த செக்மெண்ட்டை முடிப்பாங்க. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் எபிசோடோட மூணாவது செக்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டார்ட் ஆகும். அதுல ஷின்சானா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டிராயிங் பண்றதுக்காக பழகிட்டு இருப்பாங்க. அதுல ஷின்சான் மத்த எல்லாரோட டிராயிங்லயுமே ஏதாவது ஒரு ஃபால்ட்டை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா ஆக்சுவலா ஷின்சானே கோழி கிண்டி வச்ச மாதிரியான ஒரு டிராயிங்கை தான் வரைஞ்சு வச்சிருப்பான். சோ இந்த மாதிரி அந்த எபிசோட் செக்மெண்டோட எண்ட்ல யோஷினாகா மேம் ஷின்சானோட சேர்த்து எல்லாருக்குமே பிளைன் வரைகிறதுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இதுதான் ஷின்சானோட ஃபர்ஸ்ட் எவர் டிவி எபிசோடா இருக்குது. அடுத்ததா ஷின்சானோட லாஸ்ட் எபிசோட பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஷின்சான் அனிமே பத்தின இந்த ஒரு ரூமரை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஷின்சான் ஹிமாவாரி ஒரு ரோட் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருவாங்க. அதுல இருந்து அந்த ஷின்சான் கதை எழுதப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் அதே போலவே ஷின்சானோட எபிசோடோட எண்டிங்லயும் ஷின்சான ஹிமாவாரியும் செத்து போயிருவாங்கன்னு சொல்லி ரூமர் கிளம்பிச்சு. அண்ட் அது வெறும் ஒரு ரூமர் தான் என்கிறதுக்கான ப்ரூஃப் ஷின்சானோட ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்த பிரைட் மூவில இருக்குது. அதுல ஷின்சானோட ஃபியூச்சரை பத்தியும் ஷின்சானோட ஃபியூச்சர் ஒய்ஃபையும் காட்டியிருப்பாங்க. அண்ட் அதுல நமக்கு ஷின்சான் அண்ட் ஹிமாவாரியோட அடல்ட் லுக்கையும் பாக்குறது கிடைக்கும். வெல் ஷின்சான்ல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காட்டினாலும் அபிஷியலா இது வரைக்கும் ஷின்சானோட எந்த ஒரு லாஸ்ட் எபிசோடுமே காட்டப்படல. ஏன்னா ஷின்சானோட ஆன்கோயிங் எபிசோடு இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூவா ரன் ஆகிட்டே தான் இருக்குது. சோ இதோட இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் எண்டுக்கு வந்துட்டு I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே போல ஃபேமஸ் கார்ட்டூன்களோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எபிசோடுகளோட பார்ட் டூ வேணுமாங்கிறத கமெண்ட்ல சொல்றதுக்கும் மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம இதே போலவே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கார்ட்டூன் வீடியோஸோட கலெக்ஷன் ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன். அண்ட் இப்போ எண்ட் ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு பாக்குறது கிடைக்கும். அதையும் கிளிக் பண்ணி பாக்குறதுக்கு மறந்துடாதீங்க. நானும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டட்டா, பை பாய்.